இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா AR 2770. என்னங்க ஒரு ஃப்ளைட் நம்பர் மாதிரி இருக்குது, இது என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ளைட் நம்பர் இல்லை, இப்போ யூஎஸ்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற ஒரு மிக ஆபத்தான நம்பர் AR 2770. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ளாரிடா மாகாணத்தை சார்ந்த மார்டின் வாய்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு விண்வெளி ஆராய்ச்சியாளர். இவர் வந்து சமீபத்தில் ஒரு சன்ஸ்பாட் அப்படின்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறார். சன்ஸ்பாட்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால், சூரியனுடைய மேல் பரப்பில் சில கருப்பு ஓட்டைகள் உருவாகும். அதாவது சூரியனுக்குள்ள இருக்கிற வெற்றிடம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுலேருந்து உருவாகும். அது உருவாகும் போது அது சூரியனோட குளிர்ச்சியான பகுதி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதிலிருந்து உருவாகக்கூடியது அந்த அந்த இடத்துக்கு பேர் தான் சன்ஸ்பாட். இந்த சன்ஸ்பாட்ல இருந்து உருவாகக்கூடியதுக்கு பேர் தான் சோலார் ஃபிளேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியனுடைய சோலார் சுனாமி இல்லைன்னா வந்து சூரியனுடைய எரக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி காரியங்கள் ஏற்படும் போது பூமியில் பல மாற்றங்கள் ஏற்படும். இது வந்து ஒரு 22 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 11 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த மாதிரி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருந்துச்சு. அதற்கு பிறகு இந்த சன்ஸ்பாட் அதிகமாகிட்டே போச்சு. சில சன்ஸ்பாட்கள் எக்ஸ்பேண்ட் ஆகும், அதாவது அந்த கருப்பு நிற துகள்கள் பெருசாகும். அப்படியே பெருசாகி அதுல இருந்து இந்த சோலார் சுனாமி போன்ற காரியங்கள்லாம் உருவாவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. 2012 மிகை காக்கோ அப்படின்னு சொல்லக்கூடியதான ஜாப்பனீஸ் சயின்டிஸ்ட் அவர் அந்த சன்ஸ்பாட்டை கண்டுபிடிச்சார். அவர் தான் ஒரு மிக முக்கியமான ஒரு உண்மையை சொன்னார். அடுத்த உலக அழிவு, பேரழிவுக்கு எது காரணமாக இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த வெள்ளமோ சுனாமிகளோ அல்லது வந்துட்டு போரோ அதெல்லாம் இருக்காது. அதை காட்டிலும் மேலான ஆபத்து ஒன்று இருக்கு, அதுதான் சோலார் சுனாமி அப்படின்னு சொன்னார். இந்த சோலார் சுனாமி அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய கடலுக்குள்ள ஏற்படக்கூடிய சுனாமி மாதிரி சூரியன்ல ஏற்படக்கூடியதான் சோலார் சுனாமி. இந்த சோலார் சுனாமிக்கும் அளவுகள் இருக்கு. எப்படி நம்ம பூமி அதிர்ச்சிக்கு ரிக்டர் அளவுகள் வச்சிருக்கிற மாதிரி இந்த சோலார் சுனாமிக்கும் சில அளவுகள் இருக்குது. CMX அப்படின்னு சொல்லுவாங்க. சினா பிரைமரி லெவல், அதுல 10 லெவல் இருக்கு. C1, C2, C3 அப்படி இருக்கு. அடுத்து M level, அந்த C9 முடியும் போது M1 ஆரம்பிக்கும். M1, M2, M3, M4 அப்படி ஆரம்பிக்கும். M9 level வரைக்கும் இருக்கு. அதற்கு அப்புறம் X level, அதாவது X1, X2, X3, X9 வரைக்கும் இருக்கு. எக்ஸ்ட்ரீம் லெவல்னு சொல்லுவாங்க. இந்த X3 flakes, X4 flakes வரைக்கும் நம்ம பார்த்துருக்கிறோம். ஏறக்குறைய ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி இப்படிப்பட்ட சோலார் ஃபிளேக்ஸ் உருவாச்சு. 2012 இது மிகப்பெரிய அளவில் உருவாகி நார்தர்ன் அயர்லாந்து பகுதியை கிராஸ் ஆச்சு. இதுக்கு முன்னாடி 1900 கலிஃபோர்னியா பகுதியில் இதே மாதிரி கிராஸ் ஆச்சு. சரி, இதனுடைய விளைவுகள் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால், நம்முடைய எலக்ட்ரிக்கல் பவர், நம்ம இப்போ யூஸ் பண்ணக்கூடியது எல்லாமே மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். காரணம், இதுலேருந்து வரக்கூடியதான எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து EM, அது வந்து அதிகப்படியாக எரெக்ஷன் ஆகும்போது நம்முடைய பூமியினுடைய காந்த புலத்தை அது பெரும் அளவில் பாதிக்கும். இந்த பூமியின் காந்த புலத்தை பெருமளவில் பாதிக்கும் போது இதை நம்பி செயல்பட்டு கொண்டிருக்கிறதான நம்முடைய செயற்கைக்கோள்கள், பறக்கிற விமானம், அப்புறம் நம்முடைய செல்போன்ஸ், இன்டர்நெட் எல்லாமே பெருமளவில் பாதிக்கப்படும். இது அப்பப்போ இந்த சோலார் ஃபிளெக்ஸ் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், 1 2 வந்துகிட்டே இருக்கும். இதை பற்றி நாங்கள் நிறைய சொல்லியும் இருக்கோம். இப்போ இந்த வாரத்தில் இந்த மார்டின் வைஸ் கண்டுபிடிச்சதான இந்த AR 2770 அப்படிங்கிறதான சன்ஸ்பாட்ல இருந்து பெரும் அளவில் இந்த சோலார் ஃபிளெக்ஸ் உருவாக தொடங்கியிருக்கு. அது இன்னும் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்கு. அப்படி ஆகும்போது இது பூமியினுடைய வெப்பநிலையை மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும். அது வந்துட்டு இப்போ நீங்க பார்க்கக்கூடியதான இந்த 2020 ஏற்பட்டதான பேரழிவுகள்லாம் பெருசு கிடையாது. இது ஒருவேளை இது ஏற்படுமானால் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறார். இந்த சோலார் சுனாமிக்கும் இந்த செய்திக்கும் கடைசி காலத்தில் நடக்கிற சம்பவத்துக்கும் வேதத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதா அப்படின்னு சொன்னீங்கன்னா, வருகைக்கு பின்னாடி 8ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்துல இருந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பூமியின் மேல் அக்கினி போடப்படுகிறது, அக்கினி வருதுன்னு இருக்கும். அதாவது கல்மலை, அதோடு கூட அக்கினி கலந்த கல்மலை, அப்புறம் அக்கினினால் எரிகிறதான மலை போன்றது ஒன்று சமுத்திரத்தில் போடப்பட்டது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா விண்கற்கள், இந்த விண்கற்கள் பூமிக்கு வரும்போது எரிக்கற்களாக மாறும். அதுக்கு பிறகு தீவெட்டியை போல எரிகிற நட்சத்திரம். இதே 2 பேதுரு 3 9 10 11 12 நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா கடைசி காலத்தினுடைய அழிவை பத்தி ஆண்டவர் சொல்லியிருப்பாரு. அதுல என்ன சொல்றாரு சொன்னா, வானம் வெந்து அழிந்து பூமி எரிந்து உருகி போகும்னு இருக்கு. சோ கர்த்தர் சொன்னபடி பூமியானது அக்கினிக்கு இரையாய் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அக்கினிக்கு இரையாய் வைக்கப்பட்ட பூமியானது நோவா காலத்தை போலவே வரணும். நோவா காலத்துல வந்தது ஜலப்பிரளயம், இப்ப வரப்போறது சூரிய பிரளயம். அப்ப வந்தது நம்ம பார்வையில சொல்லணும்னா சுனாமி, இப்ப வரப்போறது சோலார் சுனாமி. ஸோ இதுல இருந்து பேரழிவுல தப்பிக்கிறதுக்கு என்னென்ன காரியங்கள் செய்யப்படணும் அப்படிங்கிற பிரிகாஷன்ஸை ஏற்கனவே பல நாடுகள் 15 ஆண்டுகளுக்கு மேலாக எடுத்துக்கொண்டே இருக்கிறாங்க. இதை பத்தி நம்ம நிறைய செய்திகளும் கொடுத்துருக்கிறோம். இது ஒரு அப்டேஷன் மாதிரி. ஒருவேளை அந்த செய்தியை பார்க்காதவங்களுக்கு இது புது நியூஸாக இருக்கும். நம்ம செய்தியை தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு இது ஒரு அப்டேஷன் மாதிரி. AR 2770 அப்படின்னு சொல்லக்கூடியதான மிகப்பெரிய சன்ஸ்பாட் உருவாகி இருக்கிறது. அதுல இருந்து மிகப்பெரிய அளவில் சோலார் ஃபிளெக்ஸ் உருவாக தொடங்கி இருக்கிறது. இது மிகப்பெரிய பாதிப்பை கடைசி காலத்தில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஆனால் இவைகளெல்லாம் சம்பவிக்க தொடங்கும் போதே இதுக்கு முன்பதாகவே கர்த்தருடைய வருகை இருக்கும். எப்படி நோவா பேழைக்குள்ள உட்பட்ட பிறகுதான் பெரிய பேரழிவு பூமிக்குள்ளே வந்தது, அதே மாதிரியும் நாம எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு சபை தேவனை சந்திக்க புறப்பட்ட பிறகுதான் இது பூமியில ஏற்பட போகிறது. ஆகவே அதற்கு முன்பாக நடக்கிற சம்பவங்கள் இது இருக்காது. தேவன் வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார். இதெல்லாம் நமக்கு எதை காட்டிக் கொண்டிருக்கிறதுனா அவருடைய வருகை மிக சமீபம். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு today special வழியாக உங்களை சந்திக்கிறேன். God bless you.